Praise the Lord brothers and sisters. ரெண்டு ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் அறுபத்தி ஐந்து கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. யோவாஸ் யாருடைய குமாரன்? அகசியாவின் குமாரன். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. அகசியா டேஸுடைய ராஜா. யூதாவுடைய ராஜா. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. யெகூவின் குமாரன் யார்? யோவாகாஸ். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் நான்கு. யோவாகாஸ் இஸ்ரவேலின் மேல் சமாரியாவிலே எத்தனை வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்? பதினேழு வருஷம். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. யோவாஸ் ராஜாவான எத்தனாம் வருஷத்தில் யோவாகாஸ் இஸ்ரவேலின் மேல் ராஜாவானான்? இருபத்தி மூன்றாம் வருஷத்தில். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் ஆறு. இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணியது யார்? நேபாத்தின் குமாரன் யெரொபெயாம். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஏழு. யோவாகாஸ் எதை பின்பற்றி நடந்தான்? யெரொபெயாமின் பாவங்களை. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் எட்டு. யோவாகாஸ் டேஸின் பார்வைக்கு டேஸை செய்தான்.
கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. யார் யெரொபெயாமின் பாவங்களை விட்டு விலகவில்லை? யோவாகாஸ். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் முதலாம் மற்றும் இரண்டாம் வசனங்கள். கேள்வி எண் பத்து. கர்த்தருக்கு டேஸின் மேல் கோபம் மூண்டது. இஸ்ரவேலின் மேல். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. ஆசகேல் டேஸின் ராஜா. சீரியாவின் ராஜா. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. ஆசகேலின் குமாரன் யார்? பெனாதாத். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. யோவாகாசின் நாட்களில் கர்த்தர் இஸ்ரவேலை எவர்கள் கைகளில் ஒப்பு கொடுத்தார்? ஆசகேல் மற்றும் பெனாதாத்தின் கைகளில். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பிரார்த்தித்தது யார்? யோவாகாஸ். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. ஒடுக்கியது யார்? ஒடுங்கியது யார்? ஒடுக்கியது சீரியாவின் ராஜா, ஒடுங்கியது இஸ்ரவேலர். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பதினாறு. எதை பார்த்து கர்த்தர் யோவாகாசுக்கு செவி கொடுத்தார்? இஸ்ரவேலர் ஒடுங்கி போகிறதை பார்த்து. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பதினேழு. கர்த்தர் இஸ்ரவேலுக்கு யாரை கொடுத்ததினால் அவர்கள் சீரியருடைய கையின் கீழிருந்து நீங்கலானார்கள்? ஒரு இரட்சகனை. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. இஸ்ரவேல் புத்திரர் டேஸ் போல் தங்கள் டேஸிலே குடியிருந்தார்கள்.
முன்போல் தங்கள் கூடாரங்களிலே. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. இஸ்ரவேல் புத்திரர் எதை விட்டு விலகாமல் அதிலே நடந்தார்கள்? யெரொபெயாம் வீட்டாரின் பாவங்களை விட்டு. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் இருபது. நிலையாயிருந்தது எது? சமாரியாவிலிருந்த விக்கிரக தோப்பு. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. சீரியாவின் ராஜா இஸ்ரவேலரை அழித்து எதை போல ஆக்கி போட்டான்? போரடிக்கும் இடத்து தூளை போல. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. சீரியாவின் ராஜா எவைகளை மாத்திரமே யோவாகாசுக்கு மீதியாக வைத்திருந்தான்? ஐம்பது குதிரை வீரர், பத்து ரதங்கள் மற்றும் பத்தாயிரம் காலாட்கள். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. இஸ்ரவேல் ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில் யோவாகாசை குறித்து எவைகளெல்லாம் எழுதப்பட்டுள்ளன? யோவாகாசின் மற்ற வர்த்தமானங்கள், அவன் செய்தவை, அவனுடைய வல்லமை. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. யோவாகாஸ் தன் பிதாக்களோட நித்திரை அடைந்த பின் எங்கே அடக்கம் பண்ணப்பட்டான்? சமாரியாவில். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. யோவாகாசின் குமாரன் பெயர் என்ன? யோவாஸ். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் இருபத்தி ஆறு. யூதாவின் ராஜாவாகிய யோவாசின் எத்தனாம் வருஷத்தில் யோவாகாசின் குமாரனாகிய யோவாஸ் சமாரியாவில் ராஜாவானான்? முப்பத்தி ஏழாம் வருஷத்தில். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. யோவாஸ் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகி சமாரியாவிலே எத்தனை வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்? பதினாறு வருஷம். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. ஒரே பெயரையுடைய யூதாவின் ராஜா மற்றும் சமாரியாவின் ராஜா யார்? யோவாஸ். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. சமாரியாவின் ராஜாவாகிய யோவாஸ் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். சரியா தவறா என கூறுக. சரி. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினொன்று வசனங்கள். கேள்வி எண் முப்பது. யோவாகாசின் குமாரனாகிய யோவாஸ் எவைகளை விட்டு விலகவில்லை? யெரொபெயாமின் பாவங்களை விட்டு. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. யூதாவின் ராஜாவோடு யுத்தம் பண்ணின சமாரியாவின் ராஜா யார்? யோவாஸ். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. யோவாஸ் யுத்தம் பண்ணின யூதாவின் ராஜா யார்? அமத்சியா. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. இஸ்ரவேல் ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில் சமாரியாவின் ராஜாவாகிய யோவாசை குறித்து எழுதப்பட்டவைகள் எவைகள்? யோவாசின் மற்ற வர்த்தமானங்கள், அவன் செய்தவை யாவும், அமத்சியாவோடு அவன் யுத்தம் பண்ணின வல்லமை. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்று பனிரெண்டு. கேள்வி எண் முப்பத்தி நான்கு. சமாரியாவின் ராஜாவாகிய யோவாசின் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? யெரொபெயாம். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. யோவாஸ் சமாரியாவில் டேஸிலே அடக்கம் பண்ணப்பட்டான். இஸ்ரவேலின் ராஜாக்கள் அண்டையிலே. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. மரணத்துக்கு ஏதுவான வியாதியாய் கிடந்தவன் யார்?
எலிசா. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. யாருடைய நாட்களில் எலிசா மரணத்துக்கு ஏதுவான வியாதியாய் கிடந்தான்? இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாஸ். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்று மற்றும் பதினான்கு வசனங்கள். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. யோவாஸ் எலிசாவின் மேல் விழுந்து அழுது கூறியது என்ன? என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்று பதினான்கு. கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. டேஸையும் டேஸையும் பிடியும் என்று எலிசா யோவாசிடம் சொன்னான். வில்லையும் அம்புகளையும் பிடியும் என்று. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. வில்லையும் அம்புகளையும் பிடித்து கொண்டவன் யார்? இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாஸ். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்கு மற்றும் பதினைந்து வசனங்கள். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தது யார்? எலிசா. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. உம்முடைய கையை வில்லின் மேல் வையும் யார் யாரிடம் கூறியது? எலிசா யோவாசிடம். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசின் கைகள் மேல் தன் கைகளை வைத்தது யார்? எலிசா. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. எதை திறக்கும்படி எலிசா யோவாசிடம் கூறினான்? கிழக்கே இருக்கிற ஜன்னலை. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. எய்யும் யார் யாரிடம் கூறியது? எலிசா யோவாசிடம். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. நீர் டேஸிலே சீரியரை டேஸ் முறியடிப்பீர் என்று எலிசா யோவாசிடம் கூறினான். ஆப்பெக்கிலே தீர முறியடிப்பீர் என்று. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. யோவாஸ் எய்த அம்பு எப்படிப்பட்ட அம்பானது என்று எலிசா கூறினான்?
கர்த்தருடைய இரட்சிப்பின் அம்பும் சீரியரினின்று விடுதலையாக்கும் இரட்சிப்பின் அம்புமானது என்று. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்று பதினேழு. கேள்வி நாற்பத்தி எட்டு. அம்புகளை பிடியும் யார் யாரிடம் கூறியது? எலிசா யோவாசிடம். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி நாற்பத்தி ஒன்பது. எவைகளை தரையிலே அடிக்கும்படி எலிசா யோவாசிடம் கூறினான்? அம்புகளை. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. யோவாஸ் அம்புகளை தரையில் எத்தனை தரம் அடித்தான்? மூன்று தரம். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. எலிசா யார் மேல் கோபமானான்? இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசின் மேல். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி இரண்டு. அம்புகளை எத்தனை விசை அடித்தீரானால் சீரியரை தீர முறிய அடிப்பீர் என்று எலிசா யோவாசிடம் கோபத்துடன் சொன்னான்? ஐந்து ஆறு விசை அடித்தீரானால். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. டேஸ் மூன்று டேஸ் மாத்திரம் முறிய அடிப்பீர் என்று எலிசா யோவாசிடம் கூறினான். சீரியரை மூன்று முறை மாத்திரம் முறியடிப்பீர் என்று. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. எலிசா மரணமடைந்த மறு வருஷத்திலே இஸ்ரவேல் தேசத்திலே வந்தது எது? மோவாபியரின் தண்டுகள். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. மோவாபியரின் தண்டை கண்டு மரித்து போன மனுஷனை எங்கே போட்டார்கள்? எலிசாவின் கல்லறையில். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. உயிரடைந்து தன் கால்களை ஊன்றி எழுந்திருந்தது எது? எலிசாவின் எலும்புகளின் மேல் பட்ட பிரேதம். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. யோவாகாசின் நாட்களிலெல்லாம் இஸ்ரவேலை ஒடுக்கியது யார்?
சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேல். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. கர்த்தர் எவர்களோடு செய்த உடன்படிக்கையை நினைத்து இஸ்ரவேலர் மேல் மனதுருகினார்? ஆபிரகாம், ஈசாக்கு மற்றும் யாக்கோபு. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. கர்த்தர் எவர்களை நினைத்தருளினார்? இஸ்ரவேலரை. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபது. கர்த்தர் இஸ்ரவேலரை இன்னும் டேஸ் விட்டு தள்ளாமல் இருந்தார். தம்முடைய முகத்தை விட்டு. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஒன்று. சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேலின் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? அவன் குமாரனாகிய பெனாதாத். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி இரண்டு. தன் தகப்பனுடைய கையிலிருந்து பிடித்து கொண்ட பட்டணங்களை மீட்டுக்கொண்ட குமாரன் யார்? யோவாகாசின் குமாரனாகிய யோவாஸ். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி மூன்று. யோவாஸ் பெனாதாத்தை எத்தனை விசை முறியடித்தான்? மூன்று விசை. இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி நான்கு. யோவாஸ் டேஸின் பட்டணங்களை டேஸ் கட்டி கொண்டான். இஸ்ரவேலின் பட்டணங்களை திரும்ப கட்டிக்கொண்டான். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஐந்து. யோவாகாசின் கையிலிருந்து பட்டணங்களை பிடித்து கொண்டது யார்? ஆசகேல். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. God bless you.